Praise Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் JESUS LOVING MINISTRY சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காணொலியின் மூலிமா உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஒரு மகிழ்ச்சியான காரியத்திற்காக தான் இந்த காணொலியின் மூலிமா உங்களை சந்திக்கிறேன். என்ன அந்த மகிழ்ச்சியான காரியம் அப்படின்னா, பதிலை தேடி. பதிலை தேடினாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு பைபிள் குயிஸ் என்று. கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக அதை ஸ்டாப் பண்ணியிருந்தோம். மறுபடியுமாய் இந்த 2025 மறுபடியுமாய் நம்ம இந்த பதிலை தேடி ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த பதிலை தேடி கடந்த முறை இருக்கிறது போல் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கேள்வி கேட்கப்படும். அதுலேருந்து ஒரு 10 கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். அதே போல் அடுத்தது புதன்கிழமை ஒரு 10 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 10 கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் பதிலளிக்கணும். சனிக்கிழமை 2க்குமான பதிலை நம்மளே அறிவித்தோம். அதே போல தான். ஆனால் போன தடவை வந்து பழைய ஏற்பாட்டில் ஞாயிற்றுக்கிழமை கேள்வி கேட்கப்பட்டது, புதிய ஏற்பாட்டில் புதன்கிழமை கேட்கப்பட்டது. இந்த தடவை அப்படி கிடையாது. ஒரு புத்தகத்தை எடுத்து அந்த புத்தகத்தை முழுவதும் முடிக்கணுன்றதுக்காக யோவான் புத்தகத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை யோவான் புத்தகத்திலிருந்து 10 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 10 கேள்வி எப்படி கேட்கப்படும்? முதலாவது அதிகாரம், ஏழாவது அதிகாரம், மூணாவது அதிகாரம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அதிகாரமாக தான். யோவான் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், 4ஆம், இப்படி வரிசையாக தான் கேட்க போகிறோம். வசனமும் பார்த்தீங்கன்னா 1, 2, 3ன்னு வசனம் ஒவ்வொரு வசனமாக தான் நம்ம கேள்வி கேட்க போகிறோம். இன்னொரு விஷயம், இதை நீங்கள் பைபிளை பார்த்து படித்து ஆன்சர் எழுதலாம். என்ன பாஸ்டர் மாற்றி மாற்றியும் கேட்க மாட்டேன்றீங்க, ஒவ்வொரு அதிகாரமாக தான் கேட்குறீங்க, ஒவ்வொரு வசனமாக தான் கேட்குறீங்க, அதுவும் பைபிளை வச்சு எழுதலான்றீங்க. அப்போ இது என்ன நோக்கம் அப்படின்னா, நாம் தொடர்ச்சியாக வேத வசனத்தை வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு புத்தகமாய் நேர்த்தியாய் தொடர்ச்சியாய் நம்ம வேதத்தை வாசிக்கணுன்றதுக்காக இப்படிப்பட்ட காரியத்தை நாம் ஒழுங்கு செஞ்சுருக்கிறோம். இதன் மூலமாக யோவான் புத்தகத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரமாக தான் எழுதுறீங்கன்னும் போது தொடர்ச்சியாக அதை வாசிப்பீங்க. அடுத்த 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 கேள்விக்கு தொடர்ச்சியாக கேள்வி கேட்கும்போது அதை நீங்கள் தொடர்ச்சியாக வேதத்தை வாசிக்கணும் அப்படின்றது தான் நோக்கம். இப்படி ஒவ்வொரு புத்தகமாய் நேர்த்தியாய் இந்த பதிலை தேடியில உங்களை வேதத்தில் நன்கு தேநீரவர்களாய் மாற்றுவது, வேதத்தை உங்களுக்கு தொடர்ச்சியாக வாசிக்க வைக்கிறது தான் இது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. உற்சாகமாய் பங்கெடுங்க. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 1வது அதிகாரத்திலிருந்து 10 கேள்விகள் கேட்கப்படும். அதற்கான பதிலை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க, திங்கட்கிழமை எடுத்துக்கோங்க, செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் நம்ம குரூப்பில் இல்லை இண்டிவிஜுவலாக என்ன பண்ணுங்க, நான் அதில் குறிப்பிட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பதில் அனுப்பிச்சிடுங்க. நீங்கள் ஆடியோ மூலியமாகவும் அனுப்பலாம், இல்லை அந்த 10 கேள்விக்கான ஆன்சரை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது புதன்கிழமை காலையில் அந்த 1ஆம் அதிகாரம் அடுத்து 10 கேள்விகள் கேட்கப்படும். அப்போ அந்த 10 கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் புதன்கிழமை எடுத்துக்கோங்க, வியாழக்கிழமை எடுத்துக்கோங்க, வெள்ளிக்கிழமை நைட்டுக்குள்ளே எனக்கு பதில் அனுப்பிச்சிருங்க. ஓகேவா? எதற்காக அப்படின்னா, சனிக்கிழமை சாயந்தரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை கேட்கப்பட்ட 10 கேள்வியும், புதன்கிழமை கேட்கப்பட்ட அந்த வாரத்தில் கேட்கப்பட்ட புதன்கிழமை 10 கேள்வியும், 10 10 20 கேள்விக்கான பதிலை அந்த வாரம் சனிக்கிழமையே நாங்களே அனுப்பிச்சிருவோம். அப்போ அதையும் எதுக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா, ஒருவேளை அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதை நீங்கள் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது மாத்திரமல்ல, இந்த சனிக்கிழமை 2 கேள்விக்கான பதிலை மாத்திரமல்ல, இதில் யார் முதலாவது மதிப்பெண் எடுத்திருக்கிறீர்கள் என்கிற பட்டியலும் அதில் நாங்கள் விடுவோம். சரியா? அப்போ முன்பு எழுதி கொண்டிருந்தவர்கள் உற்சாகமாக மறுபடியும் இதில் எழுதுங்க. புதிதாய் சேர விரும்புகிறவர்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நான் அனுப்புகிறேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய தகவலையோ உங்கள் நம்பரையோ நீங்கள் சேர்க்க விரும்புனா சொல்லுங்கள், நம்ம குரூப்பில் சேர்க்கலாம். நம்ம ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி குரூப்பில் இந்த கேள்விகள் வரும். அதே போல் ஃபேஸ்புக்லேயும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி ஃபேஸ்புக்லேயும் இந்த கேள்விகள் வரும். உற்சாகமாய் பங்கெடுங்க. ஒவ்வொரு புத்தகமுமாய் நம்ம தொடர்ச்சியாய் நம்ம வேதத்தை வாசிக்கிறவர்களாய், சத்தியத்தை அறிகிறவர்களாய், தேறினவர்களாய் மாறுவதற்கான ஒரு முயற்சி பங்களியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.